அனைவருக்கும் வணக்கம். தேடியில் நான்காம் வகுப்பு தமிழ் பருவம் 1 இயல் 8 வந்த பாதை அந்த பாடத்திற்கான விடைகளை மாணவர்கள் எப்படி எழுத வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து இந்த படங்களில் இருக்கிற உள்ளவற்றை எழுத சொல்கிறாங்க. அந்த பாக்ஸில் படத்தை என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு நிறைய குருவிகள் இருக்குது, மரங்கள் இருக்குது, இது எல்லாம் வந்து படங்கள் இருக்குது, எடுத்து எழுத சொல்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக அந்த வார்த்தைகளை வைத்து வாக்கியங்கள் எழுத சொல்கிறாங்க. படத்தில் உள்ளதை எடுத்து எழுதிட்டு அந்த வாக்கியங்களை வைத்து வார்த்தைகளை அந்த வார்த்தைகளை வைத்து வாக்கியங்களை எழுத சொல்கிறாங்க. மாணவர்களில் வாக்கியங்களை உருவாக்கி எழுத சொல்ல வேண்டும். அடுத்ததான் சொல் தொடர்வண்டி உருவாக்குவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடைன்னு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டாக கடைனா கடையில் ஆரம்பிக்கிறாங்க, கடை தெரு. அடுத்து தெருவில் ஆரம்பிக்கிறாங்க, தெரு விளக்கு. அடுத்து விளக்கில் ஆரம்பிக்கிறாங்க, விளக்கு திரி. அந்த மாதிரி சொல் தொடர்வண்டி உருவாக்க சொல்கிறாங்க. எதில் முடியுதோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். எடுத்துக்காட்டாக கொய்யான்னுட்டா கொய்யா பழம். அடுத்தது பழம்னு ஆரம்பிக்கணும், பழக்கடை. அடுத்து கடையில் ஆரம்பிக்கணும், கடை வீதி. அடுத்து மலர், மலர் கொடி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்து கொடியில் ஆரம்பிக்கணும், கொடி மரம்னு போட்டிருக்கோம். அதுக்கடுத்த மரம்னா மரக்கிளை. அடுத்து பனி, பனிக்கட்டி, கட்டிச்சோறு, சோற்றுப்பானை. வாழை, வாழைக்காய், காய்கறி, கறிவேப்பிலை. இந்த மாதிரி வீட்டு பாடம், பாடப்புத்தகம், புத்தகப்பை, இந்த மாதிரி எழுத சொல்கிறாங்க. அடுத்து ஒரே வரிசையில் எழுத்துக்கள் வருமாறு தொடர்கள் எழுதுவேன். அப்போ ம மா குறில் நெடில் வர்ற மாதிரி மரத்தில் மாடு கட்டியிருந்தது, குரங்கு கூடையில் அமர்ந்தது. அடுத்து ப பான பசு பால் தரும். அடுத்த தானா தம்பி தாவி குதித்தான். வ வா ஏழு வண்ண வானவில் தோன்றியது, வண்ண வானவில். சி சீன சிறுமி சீப்பை எடுத்தாள். க காண கண்ணன் காளை மேய்த்தான். இந்த மாதிரி மாணவர்களுடைய கற்பனைக்கு தகுந்தாற் போல அவர்களை சொந்தமாக வாக்கியங்கள் எழுத சொல்லலாம். அடுத்தா நாங்களே படிப்போம் நோட்டு ஒரு படம் கொடுத்து அந்த படத்துக்கு ஒரு சிறு கவிதை மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே போல் கீழே படத்தை கொடுத்துட்டு மாணவர்களின் சொந்த கற்பனையில் வந்து பாடல்கள் எழுத சொல்கிறாங்க. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்குது. மாணவர்கள் சொந்த கற்பனையில் வந்து அவர்கள் கற்பனைக்கு தகுந்தாற் போல் அந்த படத்தை வச்சு அவர்களை வந்து ஒரு சிறு கவிதை போல் எழுத சொல்ல வேண்டும். பாடலில் ஐ ஓசை புத்தகத்தில் தேடி எழுத சொல்கிறாங்க. ஐ ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுங்கன்னா விதை, சினை, யானை, படை. இதுதான் ஐ ஓசையில் முடியக்கூடிய சொற்கள். அடுத்து தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும், கயத்துங்கிறது அந்த இடத்துல வரும். அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது தென்னீர் நுண்ணிதே. அடுத்தது பிழையை நீக்கி எழுதுங்கன்னா புறவி, யானை, மன்னர், அண்ணல்ல ஸ்பெல்லிங் தப்பு இருக்குது, எழுத்துப்பிழை இருக்குது. அந்த எழுத்துப்பிழையை சரி செய்து மாணவர்களை எழுத சொல்ல வேண்டும்.
அடுத்ததாக 3 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல ஒரு 5 வார்த்தைகள், அடுத்து ஒரு 5 வார்த்தைகள், அடுத்து ஒரு 5 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த வாக்கியங்களை உருவாக்கணும். முதல் பாக்ஸ் இருந்து ஒரு வார்த்தை, இரண்டாவது பாக்ஸ் இருந்து ஒரு வார்த்தை, மூணாவது பாக்ஸ் இருந்து ஒரு வார்த்தையை எடுத்து வாக்கியங்களை மாணவர்களை உருவாக்க சொல்லணும். அடுத்தபடியாக பொருள் புரிந்து தொடர்களை உருவாக்கி எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. அடைமழை. அப்போ அடைமழை, நேற்று அடைமழை பெய்தது. அடைமழை தனித்தனி வார்த்தையாக எழுதணும். அடைனா நான் மழையின் போது கேழ்வரகு அடையை உண்டேன். அப்போ மழையும் வருதும் அடையும் வரும். சரிங்களா? அதே மாதிரி எழுத சொல்கிறாங்க. பலா மரம்னா எங்கள் தோட்டத்தில் பலா மரம் உள்ளது. பலா மரம் தனித்தனியாக வரணும். அப்போ பலாப்பழம் மரத்தில் காய்க்கும். பலாம் வருது, மரம் வரும். பஞ்சு மிட்டாய், நான் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டேன். பஞ்சு மிட்டாய் ரெண்டு வரணும். இது பஞ்சு போன்ற மென்மையான மிட்டாய். இந்த மாதிரி ஒரே வார்த்தையை வருமாறும் அது ரெண்டாக பிரித்து அது ரெண்டும் வந்து ஒரு வாக்கியத்தில் வருமாறும் எழுத சொல்ல வேண்டும். அடுத்தபடியாக சேவல் கூவும் நேரத்தில் செழியன் எழுந்தான். சேறு தாண்டி செம்பருத்தி பறித்தான். அந்த படத்தில் செம்பருத்தி பறிக்கிற மாதிரி ஒரு இடத்துல இருக்குது, செம்பருத்தி இருக்குது. பெட்டியில் பேரிக்காய் எடுத்தான். தென்னை மரத்தில் தேங்காய் பறித்தான். குரில் நிலை ரெண்டு வர்ற மாதிரி. வேலி தாண்டி வெண்டை செடியில் வெண்டை பறித்தான். மெத்தை மீது சிறிய மேசையை வைத்தான். அந்த மாதிரி குரில் நெடில் ரெண்டும் வர்ற மாதிரி அந்த படங்களை வைத்து அந்த கோடிட்ட இடங்களை மாணவர்களை நிரப்ப சொல்லணும். அடுத்து அந்த சின்ன சிறிய பத்தியை படித்து கீழே கேட்கக்கூடிய கேள்விகளை மாணவர்கள் நிரப்ப செய்யும். இது வந்து எளிதாக செஞ்சிருவாங்க. ஏன்னா மேலே ஆக்சுவலாக வந்து இது வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வெயில் நேரத்தில் குரங்கு ஒன்று மிகவும் களைப்புடன் சென்றது. அங்கு ஒரு மரத்தை கண்டது. மரத்தில் பழங்கள் இல்லை, ஆனால் இலைகள் இருந்தன. அருகே ஒரு குளம் இருந்தது. அக்குளத்தில் சேறு மட்டுமே இருந்தது. அப்படின்னா பழம் பறித்து தின்றிருக்கும் குரங்கு என்ன செஞ்சிருக்கோம்? பழம் பறித்து திங்க முடியாது, ஏன்னா பழம் இல்லை. தண்ணீர் குடிச்சிருக்கும், அங்கே தண்ணியும் இல்லை. சரிங்களா? தண்ணீரில் குளித்திருக்கும்னா தண்ணீர் இல்லை குளிக்கிறதுக்கு. அப்போ நிழலில் இளைப்பாரி இருக்குங்கிற அந்த ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது. அது மாதிரி அதை தான் வந்து விடையாக வரும். அதே மாதிரி தான் இங்கே அடுத்து வந்து அப்பா காய் வாங்கி வர சொன்னாரண்ணான்னு கடைக்காரர் கேட்குறாரு. என்ன காயின்னு தம்பின்னு சொன்னால் கடைக்கு ஓடி வந்து தாகமாக இருக்குது, என்னை தாகத்தையும் நீக்க வேண்டும், சமையலுக்கு பயன்படணும், அப்படி ஒரு காய் கொடுங்க அப்படின்னா தேங்காய் தான். ஏன்னா தேங்காய் வந்து ஒரு தண்ணி உடச்சி தண்ணி குடிச்சிக்கலாம், அடுத்து வந்து சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஊரின் ஓரத்தில் ஒரு ஆறு இருந்தது. ஆறில் தண்ணீர் இல்லாமல் வச்சிருந்தது. ஆறு அகலமாக இருந்தது. ஊர்க்காரர் மிக முக்கிய வேலையை ஆற்றை கடக்கணும். எப்படி கடப்பார்? தண்ணீர் இல்லை அப்படிங்கும்போது எப்படி செல்வார்? நடந்து சென்று தான் ஆற்றை கடப்பார். அடுத்த எழுத்திற்குரிய சொற்களை எழுதி தொடராக்குவேன்னா இங்கே ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சொற்களை எழுதி அதை மூன்றையும் வேறு வேறு லைனில் இருக்கிறத கூட எடுத்து கலக்கி சொற்றொடராக மாற்றலாம் அப்படின்னு செய்யலாம்னு நினைக்கிறேன் நான். தெளிவாக கொடுக்கல. அந்தந்த 3 வார்த்தைகள் வரியில் உள்ளதை மட்டுமே கொண்டு வார்த்தைகளை வாக்கியங்களை உருவாக்கணுமா அப்படிங்கிறதும் வந்து அவங்க தெளிவாக கொடுக்கல. அதனால் அந்தந்த வார்த்தைகளை அந்த வரியிலேயே உருவாக்கியிருக்கும் வாக்கியங்களை இது போலவும் எழுதலாம். அல்லது ஒவ்வொரு எழுத்துக்கும் வேறு வேறு இங்கே அங்கங்கே சொற்களை எடுத்து இங்கே ஒன்று இங்கே ஒன்று இங்கே ஒன்று எடுத்து கூட ஒரு வாக்கியங்களை உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி உருவாக்க முடியுமோ மாணவர்களின் திறனுக்கேற்ப அவர்களை உருவாக்க வைக்கலாம். சொற்கள் அமைந்திருக்கும் இடத்திற்கேற்ப தொடர் எழுதுவேன்னு இருக்கிறாங்க. காடை நிலத்தில் வாழும் பனை மரத்தைச் சேர்ந்தது பனங்காடை. யானை நிலத்தில் வாழும் நீரில் வாழ்வது நீர் யானை. அந்த மாதிரியான வாக்கியங்களை வந்து சொற்கள் அமைந்திருக்கும் இடத்திற்கேற்ப வாக்கியங்களை உருவாக்க சொல்கிறாங்க. அடுத்ததாக படிப்பேன் மின்னுவேன் குறிப்பை படித்து எழுத சொல்கிறாங்க, வெளியில் சொல்கிறாங்க. திருவிழா அது சம்மந்தப்பட்ட வார்த்தை முளைப்பாரி. இருசக்கர வாகனம்னா மிதிவண்டி, இருசக்கர வாகனத்தை ஒன்று மிதிவண்டி. பழம் இப்போ மாம்பழம் இம் வர்றதுனால. காய்கறினா முள்ளங்கி. விலங்கு ஒட்டகம். உழவுனா விவசாயம். அந்த மாதிரி அந்த எழுத்து இல்லாமல் தான் நம்ம வேறு வார்த்தையை பயன்படுத்தலாம். அந்த எழுத்து இருக்கிறனால அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வார்த்தையை பயன்படுத்தி எழுத சொல்ல வேண்டும். அதற்கடுத்து சொற்களை கண்டுபிடிப்பேன் தொடர் எழுதுவேன். உள்ளே இருக்கிற பாக்ஸிலிருந்து ஒரு சொல்லை கண்டுபிடித்து அந்த சொல்லிற்கு ஏற்றாற் போல ஒரு வாக்கியத்தை மாணவர்கள் நம்ம எழுத சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக நெல்லிக்காய், அதற்குள்ள வார்த்தைகளை கண்டுபிடிச்சு அதை என்ன சொல்கிறாங்க, தொடர்களை சொல்கிறாங்க. நெல் அப்படின்னு எடுத்து நெல் விளைந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. காய், காய்னு வச்சு ஒரு தொடர். நெய் ஒரு தொடர். கால் ஒரு தொடர். அதே மாதிரி கல்வி செல்வம்ல கல்வி, கவி, வில் செல்வம், இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை உருவாக்கி அதற்கு தொடர்ந்தாற் போல் மாணவர்களை வந்து ஒரு சொல் தொடரை உருவாக்க சொல்ல வேண்டும். அடுத்து ஒரு பாட்டு கொடுத்துட்டு அந்த பாட்டை தொடர்ந்து படிச்சுட்டு கீழே ஒரு 2 வரி மட்டும் கொடுத்துருக்காங்க, எழுதாமல் இருக்காங்க. அந்த 2 வரியில் என்ன வரும் மாணவர்களுடைய தங்கள் கற்பனைக்கேற்ப இதை வந்து எழுத சொல்ல வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.